Bonjour à tous. Aujourd'hui, c'est 15 septembre 2025. Today it is 15 September 2025. இந்த 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை காலை French வந்து அன்னை வழியில் அன்னை வாக்கு வழியாக கற்றுக்கொள்ளும் அந்த பயில்தலை தொடங்குகிறோம், தொடர்கிறோம். இந்த திங்கட்கிழமைக்கு பிரெஞ்சில் lundi, LUNDI அப்படின்னு சொல்லுவாங்க. பிரெஞ்சில் LNDE அப்படிம்பாங்க. லேண்ட்ங்கிறது நிலாவை குறிக்கும் சொல், லூனா அப்படின்னு. இது நம்ம வந்து love of divine and love of human பீயிங்கிற தலைப்புல பார்த்துட்டு இருக்கோம். Tant que l'ego est là, on ne peut pas aimer. Il n'y a que l'amour qui puisse aimer et il n'y a que l'amour qui puisse vaincre l'ego. Tant que l'ego est là அப்படின்னா தான்னா சோ அப்படின்னு அர்த்தம். Tant que அப்படின்னா சோ லாங்கிற மாதிரி போடுறது. இந்த கக்கு வந்து லாங்கிற பொருள் கிடையாது, ஆனா அந்த அர்த்தத்துல நம்ம இதை சொல்லி ஆகணும் இங்கிலீஷ்ல. L'ego est là, ego is there, as long as the ego is there, so long as the ego is there இங்கிலீஷ்ல சொல்லலாம். ஆணவம் இருக்கும் வரை இது தமிழ்ல சொல்லலாம். On ne peut pas aimer. இந்த ஏமே அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல இருக்கிற எய்முக்கும் இதுக்கு சம்பந்தமே கிடையாது. அப்கோர்ஸ் எய்ம்னா ஒரு நோக்கம், அந்த நோக்கத்தை நாம் விரும்புவோம் என்று சொல்லலாம். விரும்புதல், அன்பு செலுத்துதல், காதல் என்ற பொருளுக்கு எல்லாமே ஏமே. Je t'aime, ஜ போட்டு டி போட்டு அப்பாஸ்ட்ரபி AIME போட்டோம்னா I love யூங்கிறது பிரெஞ்சுல சொல்றது je t'aime. ஜ vous aime அப்படின்னு சொன்னோம்னா நான் உங்களை விரும்புகிறேன். போட்ட மரியாதை இருக்கும். டி போட்டீங்கன்னா அது வந்து இன்டிமேட்டா இருக்கும். So, tant que l'ego est là, on ne peut pas aimer. So, as long as the ego is there, one cannot love. இது நல்லாவே தெரியும். ஏன்னா ஈகோ இருந்ததுன்னா கண்டிப்பா செல்ஃபிஷ்னஸ் இருக்கும். செல்ஃபிஷ்னஸ் இருக்கும்போது நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருப்போம். மற்றவங்களுக்கு வந்து நம்ம அன்பு செலுத்துவது மிக கடினம். Il n'y a que l'amour qui puisse aimer. Il n'y a que போன தடவை சொன்னா என் பட் க வந்துச்சுன்னா ஒன்லிங்கிற பொருள வரும். அது எப்படின்னா அது வந்து பா வந்தாதான் நெகட்டிவ், இது வந்து பாசிட்டிவா இருக்கும். ஸோ il n'y a que l'amour அழுத்தமா சொல்லுது, அன்பு ஒன்று, இறை அன்பு ஒன்று மட்டுமே அப்படின்னு தமிழ் அழுத்தம் அந்த இதுல. Il n'y a que l'amour qui puisse aimer. அப்போ there is only divine love which can love. இந்த ஏ கேபிட்டல் போட்டதுனால அது வந்து வெறும் அன்பல்ல, வெறும் காதல் தான். இது வந்து இறை அன்பை குறிக்கும் சொல். Qui puisse aimer, can, இந்த பீஸ்ங்கிறது கேன்ங்கிறதுடைய இதுக்கு இது ஒரு புது வகையான இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு டென்ஸ். அதுக்கு பேரு சுப்ஜாந்திவ் அப்படின்னு சொல்லுவாங்க.
Subjonctif வந்து ஒரு கண்டிஷனல் இதுல நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். Il n'y a que l'amour qui puisse aimer. இது வந்து நம்ம பொதுவாக கண்டிஷன் சொல்லலாம். Et il n'y a que l'amour qui puisse vaincre l'ego. There is only that divine love can vanishங்கிற மாதிரி சொல்லலாம், காங்கர்னு சொல்லுவாங்க. காங்கர்னு சொல்றது பெட்டர். காங்கர் தி ஈகோ. அப்ப இறை அன்பு மட்டுமே அந்த ஆணவத்தை அழிக்க முடியும். Il n'y a que l'amour qui puisse aimer et il n'y a que l'amour qui puisse vaincre l'ego. இந்த பீஸ்ல வந்து ரெண்டு எஸ் இருக்கனால கண்டிப்பாக செட், ரெண்டு வவல் முன்னும் பின்னும் வந்தா எஸ், தனியா வந்தா செட் சவுண்ட் வரும். ஆனா ரெண்டு எஸ் இருந்தா கண்டிப்பா செட் சவுண்ட் வரக்கூடாது, எஸ் சவுண்ட் தான் அங்க இருக்கும். இன்னும் ஒண்ணுக்கு ரெண்டு எஸ் இருக்குது ஞாபகம். ஸோ tant que l'ego est là, on ne peut pas aimer. Pas aimer கூட லியேசன் கொடுக்கலாம். Tant que l'ego est là, on ne peut pas aimer. Il n'y a que l'amour qui puisse aimer et il n'y a que l'amour qui puisse vaincre l'ego. ஒரு ஆங்கில பகுதியை பார்ப்போம். So long as the ego is there, one cannot love. Love alone can love. Love alone can conquer the ego. இங்கே இங்கிலீஷ்ல கேபிட்டல் லெட்டர் போட்டிருக்காங்க. தமிழ்ல அது முடியாது. ஏன்னா கேபிட்டல் லெட்டர்னு ஒரு கான்செப்ட் நம்ம கிட்ட இல்லை. அதனால நம்ம இறைன்னு தான் போட்டாகணும். இதை வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்ல கொஞ்சம் இதா போட்டிருக்காங்க. அதனால ஆணவம் இருக்கும் வரை நம்மால் நேசிக்க முடியாது என்று சொல்லலாம். ஆணவம் இருக்கும் வரை நம்மால் அன்பு செலுத்த முடியாது. இப்படி மொழிபெயர்த்தா நல்லா இருக்கும். இறை வெறும் அன்பால் மட்டுமே நேசிக்க முடியுங்கிறது ஏத்துக்க முடியாது. ஏன்னா அது வந்து எந்த அன்பாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதனால இறை அன்பால் மட்டுமே நேசிக்க முடியும். இறை அன்பால் மட்டுமே ஆணவத்தை வெல்ல முடியும். இறை அன்பால் மட்டுமே நேசிக்க முடியும். இறை அன்பால் மட்டுமே ஆணவத்தை வெல்ல முடியும். இதோட நம்ம இந்த வகுப்பை நிறைவு செய்வோம். பைந்தலை அன்னை ஸ்ரீ அரவிந்தருக்கு நன்றி வணக்கம். அனைவருக்கும் நன்றி வணக்கம். Bonjour, bonjour à tous முதல்ல சொல்ல வேண்டியது. இங்க வந்து கிராட்டிடியூட்னு சொல்லலாம். Merci à tous, merci à la mère, merci à Sri Aurobindo. Bonne journéeன்னு சொல்லி முடிக்கலாம். Bonne journée உங்க நாள் நல்ல நாள், have a good டேங்கிறது bonne journée. Merci.